மதிப்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய நாவல் மைண்ட் நேயர்களே, இந்த மாதம் மாசி மாதம் பலன். மாசி மாதம்னா கும்ப மாதம். கும்பத்தில் சூரியன். கும்பம்னா என்ன? ஆலயத்தில் கோபுரத்திலே மேலே இருக்கக்கூடியது ஒரு கும்பம். அதே போல் குடத்துக்கு பெயர் கும்பம். இந்த கும்ப ராசிக்கு சிம்பிளே குடம்தான் போட்டிருக்கும். அந்த கும்பம்ங்கிறது ஒரு பெரிய விசேஷமானது. ஒரு வரியில் சொல்லணும்னா, பிரளய காலத்திலே சிவபெருமான் அத்தனை சக்திகளையும் ஒடுக்கி ஒரு குடத்திலே இட்டு பல நீர்நிலைகளிலே, அதாவது சில குடங்களிலே இட்டு பல நீர்நிலைகளிலே விட்டுட்டார். 12 வருஷத்துக்கு ஒருக்க ஒரு சக்தியும் ஒரு ஆகர்ஷணமும் ஒரு வைப்ரேஷனும் வந்துகிட்டே இருக்கும். இங்கே நமக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கும்பகோணம், அதுக்கு பேரே அதுதான் கும்பகோணம். பிரம்மா கையில் அந்த கும்பம் கிடைத்து அதுக்கப்புறம் திரும்ப உயிர்கள் எல்லாம் உருவாகி இந்த பூலோகமானது திரும்ப பிரளயத்திலே ஒடுங்கிய அத்துணை விஷயங்களும் கும்பத்திலிருந்து வெளிப்பட்டது. அதனால் அது கும்பம். சரி, கும்பம்ங்கிறதுக்கு இதுதான் அர்த்தம். இந்த மாசி மாதம் சிறப்பு குறிப்பாக இரண்டு. ஒன்று மகா சிவராத்திரி, அமாவாசைக்கு முதல் நாள் வரக்கூடிய சதுர்த்தசி திதி இரவிலே மகா சிவராத்திரி. அன்றைய தினத்திலே முடிந்தவரை சிவனைய செல்வந்தர்கள், சிவனடியார்கள், சிவனை இஷ்ட தெய்வமாக கொண்டவர்கள் குறைஞ்சது ஒரு 5 சிவாலயத்திற்கு ஓட்டம் அல்லது தரிசனம் ஓடுவாங்க. இந்த 5 கோவிலுக்கும் 4 காலத்திலையும் தரிசனம் பண்ணும். முதல் காலம் ஒரு கோயிலில் ஆரம்பிக்கிறீங்கன்னா ரெண்டாம் காலம், மூணாம் காலம், நாலாம் காலம் முடிஞ்சிட்டு கடைசி காலம் 6வது அடுத்த நாள் அமாவாசைங்கிறதுனால அந்த சிவராத்திரி முடிந்து காலை 6 மணிக்கு 5வது ஆலயத்தையும் தரிசனம் பண்ணிட்டு தான் வீட்டில் போய் நீங்கள் நல்லபடியாக நான் சிவனை தரிசனம் பண்ணேன், கடவுளே என்னுடைய இல்லத்திலே சிவன் என் அருகிலே இருந்து அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிண்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அன்றாட வேலைகளை துவங்கலாம். இது ஒரு விஷயம். அடுத்தது இதே மாதத்தில் மாசி மகம் பௌர்ணமி அன்னைக்கு மக நட்சத்திரத்தோடு வர்றது மாசி மகம். எல்லா துர்க்கை ஆலயங்களிலையும் காளியம்மன் ஆலயத்திலையும் அதே போல் மாரியம்மன், மண்டக்கன்னியம்மன், எல்லா அம்மன் ஆலயங்களையும் மாசி பண்டிகை உண்டு. ஆனால் காளியம்மன் ஆலயத்தில் மாசி மகம் மிகவும் விசேஷம்.
அதனால் மாசி தேர். அதை விட இன்னொன்று என்னென்னா, மாசி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது மிக மிக உயர்ந்தது. இந்த மாசி மகம் சிறப்பாக கடைபிடித்து அனைவரும் சிவனுடைய அருளையும் அம்பாளுடைய அருளையும் பெற்று நமக்கு வரக்கூடிய இன்னல்களை கட்டங்களை தீர்த்து கொடுக்குமாறு விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொண்டு இப்பொழுது 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். சிம்மராசி என்பர்களே, உங்களுடைய ராசிக்கு இந்த மாசி மாதம் ராசி அதிபதி உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவானோடு சேர்ந்திருக்கார். ஆரம்ப நாட்களில் சூரியன் புதன் சனி சேர்க்கை ஒரு 1ஆம் தேதிக்கு மேலே, அதாவது மாதத்தினுடைய 15 நாட்களுக்கு மேலே புதன் இடம்பெயர்ந்து அஷ்டமத்தில் போகிறார். புதனுக்கு அஷ்டமஸ்தானம் மறைவுஸ்தானங்கிறது கிடையாது. அதே போல் சுக்கிரனுக்கும் அப்படித்தான். இது சுக்கிரனோட புதன் சேர்ந்திருக்கிறதுனால 15 நாளைக்கு மேலே சுக்கிரன் புதன் சேர்க்கை. ஏன்னா அவங்க 11ஆம் அதிபதி சுக்கிரனும் 10ஆம் அதிபதி சுக்கிரனும் 11ஆம் அதிபதி புதனும் ரெண்டும் ஒரே இடத்துல சேர்றதுனால கொஞ்சம் மூச்சு விடக்கூடிய காலம் இது. நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கிறதுக்கு உண்டான காலம். சிம்மத்துக்கு எல்லா விதத்திலையும் பலன் தரக்கூடிய காலம். இதை தொட்டு அடுத்தாப்புல வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது பின்னாடி பார்ப்போம். இப்போ இந்த மாதம் உங்களுக்கு நல்ல வேலைகள், நல்ல நிலைமைகள், நல்ல செயல்கள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அதி உன்னதமான பலனை கொடுக்கறது. ஆனால் அந்த கண்டத்தில் 7ஆம் இடத்துல சப்தமஸ்தானத்தில் சூரியனோட சனி சேர்றது, அது அவருடைய சொந்த வீடு. சனியோட வீட்டில் தான் போய் சூரியன் வந்து ஒரு மாதம் இருக்கார். சனி மூலத்திரிகோண வீடு, சூரியனுக்கு அது சமசப்தமான 7ஆம் இடத்து வீடு உங்கள் ராசிக்கு. இது ரெண்டு பேர்த்துக்கும் யாருக்கு இதில் அதிக பலம் அப்படிங்கிற ஒரு போட்டி வரும். அந்த போட்டியில் அது அவ்வளோ சரியானது விஷயம் அல்ல. பொதுவாக சூரியனும் சனியும் நவக்கிரக மண்டலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் கிழக்க பார்த்துருக்கும், சனி மேற்கு பார்த்துருக்கும். ஆனால் சனி பகவான் சூரியனை பகையாக பார்ப்பதில்லை, சூரியன் சனியை பகையாக பார்க்கும். இது எப்படிங்கிறத உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதாவது உங்களுக்கு வேண்டாத ஒருத்தர் உங்கள் முன்னாடி நிற்கிறாரு, நீங்கள் பயங்கரமான கோபக்காரர், அவர் இருக்கிறதுனாலேயே நீங்கள் வந்து அந்த இடத்துல நீங்கள் இருக்கக்கூடாது, இல்லைன்னா இருந்தால் பெரிய ஏதாவது பிரச்சனைகளை உருவாக்கணும்னு உங்கள் மனசில் எண்ணம் வரும். இது சூரியனுடைய நிலைமை. சனி மந்தகதி, சூரியன் சுறுசுறுப்பு. காலச்சக்கரத்தில் 5ஆம் இடம் குழந்தையினுடைய ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதே போல் சனி பகவான் காலச்சக்கரத்தில் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதினு சொல்லுவாங்க. உங்கள் ராசிக்கு சூரியன் அதே மூல திரிகோணம் தான். அது சனி மூல திரிகோண இடத்துல சனியினுடைய வீட்டில் உட்கார்றது. அதாவது ஆட்சி உச்சம் அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் இருக்குது. அது போக மூல திரிகோணங்கிற ஒரு ஸ்டேஜ் தான் இந்த இடம். இப்போ சனி வந்து மகரத்தில் ஆட்சி, கும்பத்தில் மூலஸ்தானம். மூலம்னா அடிப்படையில் அந்த இடம்தான் அவருக்கு உரிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுபோக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா துலாத்தில் சனி உச்சம், அதுவும் ஒரு நல்ல இடம்தான். அது சனி பகவானுக்கு நல்ல இடம்தான். இப்போ சூரியனை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆட்சி, அது மூல ஆட்சி. ஏன்னா 5ஆம் இடம் மூல திரிகோணம்னு சொல்கிறது. இப்போ மேஷத்தில் அது உச்சம், துலாத்தில் நீச்சம். இதெல்லாம் சூரியனுக்கு உண்டான பலன்களை கொடுக்கக்கூடிய இடம். இப்போ நீங்கள் ராசி பலனில் சொல்லும்போது பார்ப்பாங்க, சொல்லுவாங்க, கிரகம் பலம் பெற்று இருந்தால், அதுவும் 5, 9 கிரகங்கள் பலம் பெற்று இருந்தால், அது நீச்சமாக இருந்தாலும் சரி பகையாக இருந்தாலும் சரி அவர்கள் நல்லது செய்வார்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது 7 சூரியன் சனி சேர்க்கை, கொஞ்சம் தந்தை மகன் உறவு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலையும் கொஞ்சம் ஜாக்கிரதை உணர்வோடு இருக்கிறது நல்லது. நான் சொல்கிறது ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அவர்கள் தங்களுடைய அப்பா அம்மாவை ரொம்ப பக்குவமாக பார்த்துக்கணும். ஒரு நல்ல ஒரு அனுசரணை விஷயத்தில் பார்த்துக்கணும். இதுதான் உங்களுக்கு சிம்மராசிக்கு சூரியன் சனி சேர்க்கை செய்யக்கூடிய ஒரு பலன். மற்றபடி பார்த்தீங்கன்னா சூரியன் சுறுசுறுப்பை கொடுக்கும், சனி அதுக்கு நேர்மாறாக மந்தகதியை கொடுக்கும். இந்த ரெண்டும் உங்களுக்கு ரெண்டும் ஒரு சேரவே இருக்கும். காத்தாளிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உங்களுக்கு சில யோஜனைகள்லேயும் வேகம் இருக்கும், சுறுசுறுப்பு இருக்கும். செய்யக்கூடிய காரியங்கள்லேயும் சுறுசுறுப்பு இருக்கும், வேகம் இருக்கும். மாலை நேரங்களில் எல்லா விஷயமும் உங்களுக்கு மந்தமாக இருக்கும், தவிர்க்கிறது நல்லது. அதே போல் வெளியூர் பிரயாணங்கள் இல்லை திட்டமிடுதல் அப்படிங்கிறதெல்லாம் காலை நேரத்திலேயே எல்லாத்தையும் முடிச்சுக்கிறது நல்லது. சாயங்காலமாக நீங்கள் அதை பிளான் பண்ணீங்க அப்படின்னா அது அப்படியே தள்ளி போயிடும், இல்லை கேன்சல் ஆகிடும். ஒரு 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய அனைத்து ஆண் பெண்களும் சிம்மராசிக்காரர்கள் அனைவரும் புதியதாக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் இந்த நேரத்தில் செஞ்சிடலாம். ஒரு வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலை, இடம் வாங்கக்கூடிய சூழ்நிலை, இல்லை பின்னாடி நம்மக்கிட்ட இருக்குது இந்த பணம் செலவாயிடும், இதை ஒரு சேமிப்பாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நினைப்பு, மனைவிக்கு ஏதாவது நம்ம ஒரு செக்யூர் பண்ணுவோம், அவங்களுடைய பின்னால் வாழ்க்கைக்கு நம்ம ஏதாவது சேர்த்து வைப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடியது, பொன் பொருள் சேர்க்கை, இது மட்டும்தான். அனாவசியமாக ஜவுளியில் காசை போடாதீங்க. சிம்மராசிக்கு நான் சொல்லக்கூடியது என்னென்னா, இந்த ஜவுளி, காஸ்மெட்டிக் ஐட்டம், இந்த என்ன சொல்கிறது அனாவசிய பொருள்கள், துணியில் காசு போடுறது, இதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டியது இந்த ராசிக்கு. வாகனம் ஏதாவது உங்களுக்கு பழுதாச்சுன்னா அதை சரி பண்ணிங்க.
புதுசாக மாற்றுறவங்க ஏதாவது மாற்றுறோன்னா தாராளமாக மாற்றிக்கலாம். 60 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள் சில விஷயங்கள் ரொம்ப தீவிரமாக கடைப்பிடிக்கணும். எப்படி அப்படின்னா, ஏதாவது ஒரு சின்னதாக உடல்நிலையில் ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் உடனே போய் டாக்டரை பார்க்கறது, அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கிறது நல்லது. இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. தனிப்பட்ட முறையில் ஆன்மீக சுற்றுலா போகிறது அப்படின்னு சொல்கிறதோ, இல்லை தனிப்பட்ட முறையில் ஏதாவது பிக்னிக் போகிறேன்னு சொல்கிறதோ, இல்லை நாங்கள் போய் நிம்மதியாக ஒரு வாரம் இருந்துட்டு வரேன், 10 நாள் இருந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறதோ, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கப்பட வேண்டியது. நன்றி, வணக்கம்.